இந்த மாட்டை பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு நாள் விடா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு நாள் விடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு கொடுத்துருப்பா. மாட்டை விடா, ஒரு நாள் விடா. சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்தது மாட்டுக்காருக்கு. அடுத்து அடுத்த மாடு பிடிச்ச கட்லு.
பெயர்
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு கட்லு. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருப்பா. மாட்டை பிடிச்சா ஒரு கட்டிலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பெருமாடு. அதுக்கு வேக மாடு பிடிச்சா ஒரு கட்லு.
இந்த விழா கமிட்டி உட்கார்ந்து எப்படி வந்துறியா?
மாடு வெற்றி பெற்றது. என்னப்பா இந்த டிவி தடவை தடவை இவங்க மாட்டை.
ஏய், இந்த விழா கமிட்டி உட்கார்ந்துருக்கீங்களே,
இந்த மாடு பிடிச்சா ஒரு கட்லு.
வேற மேல
மாடு வெற்றி பெற்றது.
மேல பேர்
அந்த பேரு கட்ட பிடிச்ச கட்டலு. ஒரு ஆள் இப்படி கொண்டு பிடிக்காத. ஒரு ஆள் இப்படி மாடு பிடிமாடு. மாடு பிடிச்ச ஒரு கட்டிலுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
கரிமிருவன்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. இந்த பேச்சு மாடு அடிக்கிறதுக்கே சும்மா கடந்து வந்திருக்கியா? பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு பிடிச்ச ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு சூப்பர். மாடு வீரர் சூப்பர். மாடு பெருமாடு. அடுத்தது
ஜான்சல்வா
மாடு வெற்றி பெற்றது. ஏ இந்த பேச்சு என்ன? ஒரு ஆள் இப்படி ரொம்ப பிடிக்காத. மாடு சூப்பர். மாடு ஒரு வீரன் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
பிரதர்ஸ்
இந்த மாடு பிடிச்ச ஒரு கட்டில கயிறோட வச்சு பிரைஸ் இல்ல. இந்த பேச்சுல யாருமே மாடு கயிறோட போன பிரைஸ் இல்லப்பா.
சிவகாசி சுரேஷ் மாடு.
இவ்வளவு யாரும் பிடிக்காத. ஓ ஒரு ஆள் பிடி. ஏ விழா கமிட்டி, நீ என்ன சாப்பிட முடியாது எல்லாரும்?
மாடு
அங்க பாரு, அந்த உட்கார பாரு. ஆறு மணி மாடு அந்த விடு. அந்த
விருதுநகர் மாவட்டம் விஜயகாந்த்
ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. இந்த மாடு முடிஞ்சா ஒரு கட்டில ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு கட்டில கொடுத்துருப்பா.
முத்துமணி கருப்பணசாமி கோவில் மாடு.
ஓ, இந்த பேச்ச மாத்து, மாட்டு பாட்டு, மாட்டு பாட்டு. இந்த பேச்ச மாத்தி முடிஞ்சா ஒரு கட்டிலு. சூப்பர். மாடு பிடி மாடு. பெருமாள் யாரு மாடு பிடிச்சா ஒரு கட்டில. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடா. சூப்பர். இந்த பெரிய பண்ணுப்பா. அப்படியே நம்ம பள்ளி கொண்ட பெருமாள் மாடு வருது. ஒரு ஆள் பிடி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. மாடு பிடி மாடு.
மதுரை மாவட்டம்.
இந்த மாடு முடிஞ்ச, இந்த மாடு முடிஞ்சா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.